ஏ எருமை, இந்தா எந்திரி. இந்தா நீ கேட்ட நகட்ஸு. ஏன் இப்படி உட்காந்துருக்க? இப்போ என்னாச்சு? அண்ணி எதுனா சொல்லிட்டாளா?
ம்ஹும்.
மேக்னா, ஏ சரி,
தொடாத, போகும்போது இங்கிருந்து.
என்னாச்சு இப்போ சொன்ன?
ஒரு தடவை சொன்ன புரியாதா?
கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
சி,
என்னாச்சு அவளுக்கு? ஆ,
ம் அது வந்து சரி, மேலே வாங்க, நான் சொல்கிறேன்.
என்ன சொல்லு. அம்மு, என்னாச்சு?
அது வந்து
இல்ல சொன்னாதானே எதுவாக இருந்தாலும் தெரியும், சொல்லு. ஏய், அவ இந்த மாதிரி உட்காந்து நான் பார்த்ததே கிடையாது. அவ ரொம்ப தைரியமான பொண்ணு, உனக்கு தெரியும்ல. அவ என்ன பார்த்தே பயப்படுறேன்னா அப்ப ஏதோ நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? ஏய், வாயை திறந்து சொல்றி.
அது வந்து தங்கமயில் தான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப பயந்துட்டா. அவன் இந்த ஏரியா கவுன்சிலர் பையன் போல இருக்கு. போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது போல. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஆனா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். என் தங்கச்சி மேல கை வச்சுவன் எவன்?
பிரதர் வாங்க. நான் தான் பிரதர். என்ன ஹீரோ என்ட்ரியா? உனக்குன்னு வந்தா மேலே கை வைக்க முடியாதா? ஓ முன்னாடியே கை வைக்கிறேன், முடிஞ்சா தடுத்து பாடுறா.
ஏய், யார் மேலே கை வச்சிருக்க தெரியுமா?
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சி மேல கை வைப்பேன்?
ஏய் வேணாண்டா.
ஆ, வெய்மா ஒண்ணு. அட வெய்மா.
ஏய் வேணா.
இனிமே பொண்ணுங்க மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருப்பான்னு தெரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா இதே மாதிரி வந்து அடிப்பான்னு தெரிஞ்சுக்கோ. அண்ணா விட்னா வா.
இவனு.
அழகுமே, தங்கச்சி மேல அவ்வளோ பாசமா?
ம், பின்ன என் தங்கமயில் மேல கை வச்சா அவங்க அண்ணன் என்ன பண்ணுன்னு தெரிய வேணாம்.
ம்.
ஆமா, நீ ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட?
ஆ, இதெல்லாம் உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவ, வெளியே விடமாட்ட. அதான்.
இங்க பாரு, முதல்ல இந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட தப்பா வீட்டில் உள்ளவங்களோ வெளியாள் பண்ணாலோ நீ யாரை நம்புறியோ உங்ககிட்ட சொல்லிடணும், புரியுதா?
ம், ஓகேண்ணா.
ம் சரி, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா?
ம், ஆ.
வா.